ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மேலான நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி ஐம்பத்தி ரெண்டாம் சங்கீதம், தியான வசனம் யாத்திராகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபதாம் வசனம். யாத்திராகமம் இருபத்தி ஏழு இருபது. குத்து விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கும்படி இடித்து பிழிந்த தெளிவான ஒலிவ எண்ணெயை உன்னிடத்தில் கொண்டு வரும்படி இஸ்ரவேல் புத்திரருக்கு கட்டளையிடுவாயாக. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தின் அடிப்படையிலே கடந்த நாளிலே நாம் தியானித்தோம். ஒலிவ மரம் ஒரு பயனுள்ள ஒரு மரம். அது தேவனுடைய பரிசுத்த சமூகத்திலே பயன்படுத்தக்கூடிய ஒரு மரமாக காணப்படுகிறது. ஆம், அந்த ஒலிவ மரத்தினுடைய எண்ணெய் ஆண்டவருடைய சமூகத்திலே எப்பொழுதும் விளக்கு எரிந்து கொண்டிருக்கும்படியாக அது ஆலயத்தின் தைலமாக, ஆலயத்திலே உபயோகப்படுத்தப்படுகிற தைலமாக ஆண்டவர் அதை கொண்டு வரும்படியாய் கட்டளையிடுகிறார். ஆம், எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் பயனுள்ளவர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது என் தேவனுக்கு மகிமையை கொண்டு வரக்கூடியவர்களாக, தேவனுக்கு சாட்சிகளாய் எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கிறவர்களாக நீங்களும் நானும் காணப்பட வேண்டும். ஆம், மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது. எப்பொழுதும் பிரகாசித்துக் கொண்டிருக்க வேண்டும். நான் ஆலயத்தில் இருக்கின்ற பொழுது காணப்படுகிற பிரகாசம் மாத்திரமல்ல, ஊழியங்களிலே காணப்படுகிற பிரகாசம் மாத்திரமல்ல, நான் தனித்து விடப்பட்ட நிலையிலேயும் மற்றவர்கள் அறிந்திராத இடங்களுக்கு நான் செல்லுகின்ற பொழுதும் என் வாழ்க்கையில தேவனுக்காக நான் எரிந்து பிரகாசித்துக் கொண்டிருக்கிறவனா இருக்கிறேனா? இருபத்தி நான்கு மணி நேரமும் இருபத்தி நான்கு மணி நேரமும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். இந்த எரிந்து கொண்டிருக்க வேண்டிய இந்த ஒலிவ எண்ணெய் இடிக்க கொடுக்க வேண்டும், இடிக்கப்பட வேண்டும். ஏனைய அந்த ஆண்டவர் கட்டளையிடுகிற அந்த சுகந்த வாசனை பொருட்களோடு சேர்ந்து இடிக்க வேண்டும். அப்படி நான் இடிக்கப்படுகின்ற பொழுது மாத்திரமே மற்றவர்களுடைய குணாதிசயங்களை நான் மாற்றி ஒருங்கிணைக்கப்பட முடியும். இதைத்தான் பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார். நமக்கு தெரிந்த ஒரு காரியமாக, கிறிஸ்து உருவாக வேண்டும் என்பதற்காக கர்ப்ப வேதனைப்படுகிறேன். மற்றவர்கள் தேவனை அறிந்து கொள்ள வேண்டும், மனமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக என்னை நான் இடிக்க கொடுக்கிறேன். பிறருக்கு இடையூறாக இருக்கக்கூடிய காரியங்களை இடிக்க கொடுக்கிறேன். என்னை உயர்த்துகின்ற காரியங்களை இடிக்க கொடுக்கிறேன். என்னை மேன்மைப்படுத்துகிற காரியங்களை இடிக்க கொடுக்கிறேன். என்னுடைய ஆஸ்திகள் அந்தஸ்துகளை இடிக்க கொடுக்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், என்னுடைய தாலந்துகளை இடிக்க கொடுக்கிறேன். நான் இடிக்க கொடுக்கின்ற பொழுது, என்னை உயர்த்துகின்ற எல்லாம் இடிக்கப்படுகின்ற பொழுது, நான் நொறுக்கப்படுகின்ற பொழுது கர்ப்ப வேதனைப்படுகிறவனாக அங்கே கிறிஸ்து பிறரிலே உருவாகுவதை நான் காண முடியும். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த லவங்கப்பட்டை மற்றும் கருவப்பட் லவங்கப்பட்டை, கருவப்பட்டை, வெள்ளைப்போளம், வசம்பு இவை எல்லாம் தங்களுடைய தனித்தன்மையை விட்டு கொடுக்கின்றன. காரணம், இவைகளோடு ஒலிவ எண்ணெயும் இடிக்கப்படுகிறது. இடிக்கப்படுகின்ற பொழுது ஒரு மாற்றம் அங்கே காணப்படுகிறது. இப்பொழுது தனித்தனியாக இருந்த இந்த ஐந்து பொருட்களும் ஒன்றாக்கப்பட்டு நல்ல தைலம், பரிசுத்த தைலம், அபிஷேக தைலமாக தேவனுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தைலமாக மாறுகிறது. ஒரு புது சிருஷ்டியின் அனுபவம், ஒரு புது சிருஷ்டியின் அனுபவம். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உனக்கு இந்த அனுபவம் உண்டா? நீங்களும் நானும் நம்மை இடிக்க கொடுத்திருக்கிறோமா? ஆம், நம்மை ஒலிவ எண்ணெயாக ஆண்டவர் பயன்படுத்த விரும்புகிறார். இது மேன்மையான ஒரு செயல். ஆனால் அந்த விளக்கு எப்பொழுது எரிந்து கொண்டிருக்க அந்த எண்ணெய் இடித்து பிழிந்து தெளிவான எண்ணெயாக இருக்க வேண்டும். எத்தனையோ எண்ணெய்களுக்கு கிடைக்காத வாய்ப்பு ஒலிவ எண்ணெய்க்கு கொடுக்கப்படுகிறது. இந்த எண்ணெய் இடித்து பிழியப்பட்டிருக்க வேண்டும். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இது சிறப்பான எண்ணெய். இந்த சிறப்பை பெற இடித்து பிழியப்பட வேண்டும். ஆம், தேவனுடைய சமூகத்திலே எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்க நம்மை எண்ணெயாக கொடுக்க நாம் பாடுகளுக்கெல்லாம் கடந்து வர வேண்டும். சோதனைகள் வரலாம், நெருக்கங்கள் வரலாம், அவமானம் வரலாம், நிந்தைகள் வரலாம், பலவிதமான தீய சொற்கள் சொல்லப்படலாம். ஆனால் இவைகளெல்லாம் நம்மை என்ன செய்கிறது? இடிக்கிறது. எதற்காக? நல்ல எண்ணெயாய் காணப்படுவதற்காக. ஆகையினால் இதை தவிர்க்காதே, ஒளிந்து கொள்ள முயலாதே, முறுமுறுக்காதே. சற்று சிந்தித்து பார்ப்போம். என் வாழ்வில் கிறிஸ்துவுக்காக நான் வாழும் என்னுடைய வாழ்க்கையில் பாடுகள் ஏன் வருகிறது என்று யோசிக்கிறோம் அல்லவா? அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, உன் தேவனுக்காக நீ எப்பொழுதும் எரிய வேண்டுமானால் பாடுகள் அவசியமே. பாடுகளுக்கூடாக கடந்து வந்து வெற்றி சிறந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாகிய நீயும் நானும் பாடுகளை தவிர்க்கவே முடியாது. நமக்கு சிலுவை உண்டு. நீயும் நானும் தெரிந்து கொண்டிருக்கிற பாதை சிலுவை பாதை. என் இரட்சகர் தெரிந்தெடுத்த பாதை சிலுவை பாதை. அவருடைய சீடனாய், அவரை பின்பற்றுகிற பிள்ளையாய், அவருடைய மகனாய் மகளாய் அழைக்கப்பட்டிருக்கிற உனக்கும் எனக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிற பாதை சிலுவை பாதை. ஏனென்றால் நீயும் நானும் கல்வாரி மக்கள். நாம் சிலுவை மக்கள், சிலுவையிலே சம்பாதிக்கப்பட்ட மக்கள். ஆகையினாலே சிலுவையை தவிர்த்து நீயும் நானும் எந்த நன்மையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்று சிலுவையை குறித்ததான உபதேசம் பலருக்கு அது கேவலமாக இருக்கிறது, பரிகாசமாக இருக்கிறது, அது அவமானமாக இருக்கிறது. இன்றைக்கு வளமை, செழுமை, கொழுமை இவைகள்தான் தங்களுக்கு தேவை என்பதாக மக்கள் ஓடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீ நல்ல தைலமாக நீ மணம் வீச வேண்டும் என்றால், நீ நல்ல தைலமாக பரிசுத்த உபயோகத்திலே நீ பயன்படுத்தப்பட வேண்டும் என்றால் பாடுகள் உண்டு, நெருக்கங்கள் உண்டு, வேதனைகள் உண்டு. அவைகளினாலே இடிக்கப்படுகின்ற பொழுது மாத்திரமே அது அருமையான ஒரு வாசனை நமக்கு காணப்படும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் தேவனுக்காக நீ எப்பொழுதும் எரிய வேண்டுமானால் பாடுகள் அவசியம். பாடுகளுக்கூடாக கடந்து வந்து வெற்றி சிறந்த இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாகிய நீயும் நானும் பாடுகளை தவிர்க்கவே முடியாது, பாடுகளை தவிர்க்க ஓடவும் கூடாது. அப்போஸ்தலனாகிய பேதுரு தன்னுடைய முதலாம் நிருபம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே, தேவன் மேல் பற்றுதலாயிருக்கிற மனச்சாட்சி நிமித்தம் ஒருவன் அநியாயமாய் பாடுபட்டு உபத்திரவங்களை பொறுமையாய் சகித்தால் அதுவே பிரீதியாயிருக்கும் என்கிறார். தொடர்ந்து இருபத்தோராம் வசனத்திலே குறிப்பிடுகின்ற பொழுது, ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார் என்பதாக குறிப்பிடுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீ ஆண்டவருக்காக நல்ல தைலமாக மணம் வீச வேண்டும் என்றால் நொறுக்கப்படுவதற்கு ஒப்புக்கொடு. அவருடைய அடிச்சுவட்டை பின்பற்றும்படியாக ஆண்டவர் வைத்து சென்றிருக்கிறார். ஆம், நீங்கள் காரணமின்றி அநியாயமாய் பாடுபட்டால், உபத்திரவங்களை பொறுமையாய் சகிக்கும் போது நீங்கள் இடித்து பிழியப்பட்ட ஒலிவ எண்ணெயாக தேவனுக்கு பிரியமானவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை மறந்து விட வேண்டாம். இந்த நொறுக்கப்பட்ட அல்லது இடிக்கப்பட்டு அவைகளின் மூலமாக தெளிவாக எடுக்கப்பட்ட இந்த எண்ணெய் ஆசாரியனுடைய தலையிலே ஊற்றப்படுகின்ற பொழுது, அங்கே பாருங்கள், தலையிலே ஊற்றப்படுகிறது ஆசாரியனுடைய தலையிலே. அந்த தைலமானது தாடியிலே என்ன செய்கிறது? வடிகிறது. தாடியிலே வடிகிற அந்த தைலமானது அந்த ஆசாரியனுடைய மேலங்கியிலே விழுகிறது. மேலங்கியிலே விழுந்த அந்த நல்ல தைலம் அதனுடைய அவனுடைய உள்ளங்கியிலே அது படுகிறது, உள்ளாடையிலே படுகிறது. ஆக இப்பொழுது அந்த ஆசாரியன் ஆண்டவருடைய சமூகத்திலே அவன் பலி செலுத்துவதற்காக அங்குமிங்குமாக செல்லுகின்ற பொழுது, ஆலயத்திற்குள்ளாக அவன் அசைகின்ற பொழுது, அந்த மணம், நல்ல தைலத்தின் மணம், அபிஷேக தைலத்தின் மணம், பரிசுத்த தைலத்தினுடைய மணம் அங்கு எங்கும் வியாபிக்கிறது, எங்கும் வியாபிக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீ நானும் நல்ல தைலமாக நம் ஆண்டவருக்கென்று வாழ்வதற்கு நம்மை அர்ப்பணித்து எந்த நெருக்கங்கள் பாடுகள் வந்தாலும் அதை பொறுமையோடு சகிக்கின்ற பொழுது நீ நானும் அலைகின்ற இடங்கள், அசைகின்ற இடங்கள், செல்லுகின்ற இடங்கள், வருகின்ற இடங்கள், போகிற இடங்கள் எல்லாவற்றிலேயும் தேவனுடைய நறுமணத்தை வெளிப்படுத்த முடியுமே.
நம்முடைய சாந்தத்தை வெளிப்படுத்த முடியுமே, நம்முடைய சா சமாதானத்தை வெளிப்படுத்த முடியுமே, நம்முடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்த முடியுமே, நம்முடைய நீடிய பொறுமையை வெளிப்படுத்த முடியுமே. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஆண்டவருக்காக நல்ல தைலங்களாக நாம் இடித்து சுத்தமான தெளிவாக நாம் காணப்படுவதற்கு நம்மை ஒப்பு கொடுத்தவர்களாக இருக்கிறோமா? என்னிலே தேவனுடைய மணம் வீசுகிறதா? உயிர்த்தெழுந்த ஆண்டவரின் மணம் என்னுடைய வாழ்க்கையிலே வீச வேண்டுமே. அந்த வீச வேண்டும் என்றால் இடித்து பிழியப்பட்ட தெளிவான எண்ணெயாக நீங்களும் நானும் இருக்க வேண்டும். இந்த தெளிவை இடித்து பிழியப்பட்டால் தான் காண முடியும். யோபு பக்தன் தன்னுடைய பாடுகளை அல்லல் தட்டவில்லை, முறுமுறுக்கவும் இல்லை. மாறாக அவன் என்ன கூறுகிறான் தெரியுமா? அவர் என்னை சோதித்த பின்பு நான் சுத்த பொன்னாக விளங்குவேன் என்கிறார். சுத்தமான, தெளிவான, எரிந்து கொடுக்க தகுதியான எண்ணெயாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிற அன்பர்களே, பாடுகள் கஷ்டங்களுக்கூடாக செல்வதற்கு தயக்க வேண்டாம், திகைக்க வேண்டாம், அவைகளை தவிர்க்கவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். அவர் கிருபை நம்மை தாங்கும் என்பதை மறந்து விடாதே. அந்த விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கத்தக்கதாக, நாம் அனுதினமும் தேவனை மகிமைப்படுத்தத்தக்கதாக, நம்முடைய வாழ்க்கையின் கஷ்டங்களில், போராட்டங்களில், தினசரி கடமைகளில் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். ஒருவன் கிறிஸ்தவனாயிருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன் என்கிறார் அப்போஸ்தலனாகிய பேதுரு தன்னுடைய முதலாம் நிருபம் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் சிறப்பான ஒலிவ மரங்கள். நம்மிலே ஆண்டவர் சிறப்பானதை வைத்திருக்கிறார், மேன்மையானதை வைத்திருக்கிறார், பயனுள்ளதை வைத்திருக்கிறார். ஆண்டவருக்கு பயனுள்ளதாக, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு பயனுள்ளதாக, தேவ சமூகத்தை நான் வெளிப்படுத்துகிற பிள்ளையாக, தேவனுடைய வாசனையை மற்றவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக, தேவனை அறிந்திராதவர்கள் தேவனை அறிந்து தேவனுடைய சிந்தையை அணிந்து கொள்ள அவர்களை ஒன்றிணைக்கிறவனாக நான் காணப்பட நம்மை ஒப்புக் கொடுப்போமா? ஜெபிப்போம். கிருபையும் இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, கிறிஸ்துவிற்காக பாடுகளை சகிப்பவர்கள் பாக்கியவான்கள் என்ற ஒரு வார்த்தையின் பிரகாரமாக உமக்காக பாடுகளை ஏற்றுக்கொள்ள நாங்கள் இடிக்கப்பட, நொறுக்கப்பட, அது நிமித்தமாய் நறுமண தைலமாய் வாசனை வீச, நல்ல தைலமாக, அபிஷேக தைலமாக, பரிசுத்த தைலமாக ஆண்டவரே நீர் எங்களை பயன்படுத்த எங்களை தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். எடுத்து பயன்படுத்தும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.